ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தனக்கு நடந்த சம்பவம் பற்றி நடிகை நிரோஷா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியலில் டிஆர்பியில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பாண்டியன் ஸ்டோர் 2 தான். அண்ட் இந்த சீரியலோட பார்ட் 1 அண்ணன் தம்பிகளுக்கு இடையான பாச கதையாக இருந்தது. பட் லாஸ்ட் இயர் தான் பாண்டியன் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சுது. இப்போ பாண்டியன் ஸ்டோர் 2 தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சீரியல் ஒளிபரப்பாகியிருக்கு. இரண்டாவது சீசனில் அப்பா மகன்களுக்கு இடையான உறவை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகி வருகிறது. மேலும் முதல் சீசனில் அண்ணனாக நடித்த ஸ்டாலின் இப்ப அப்பாவா நடிக்கிறாரு. ஸ்டாலினுக்கு மனைவியா நிரோஷா நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு மகனா விஜய் கதிர், வசந்த், ஆகாஷ் அப்படின்னு 3 பேர் நடிக்கிறாங்க. அண்ட் இப்ப ரீசெண்டா தான் வசந்த் இந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாரு. அவருக்கு பதிலா பழைய பார்ட் 1ல நடிச்ச வெங்கடே திரும்ப வந்திருக்காரு. அண்ட் இந்த சீரியல்ல தந்தையா நடிச்ச பாண்டியனுக்கு 3 மகன்கள் இருக்காங்க. அண்ட் 2 மகள்கள் இருக்காங்க. இந்த சீரியல் ட்ராக் இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்னா, பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுல இருந்து மூத்த மருமகள் தங்கமயில் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யறாங்க. அவர் செய்யும் வேலை எதுவுமே மற்ற மகள்களுக்கும் மாமியாருக்கும் பிடிக்கல. இதனால வீட்டுல கலாட்டா கலவரங்களாக இருக்கிறது. இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்துல கோமதி கதாபாத்திரத்தில் நடிக்க நிரோஷா என்ன பேட்டி கொடுத்திருக்காங்கன்னா, நான் இதுவரை எத்தனையோ சீரியல்கள் நடிச்சிருக்கேன், ஆனா அதுல கிடைக்காத அனுபவம் எனக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல கிடைச்சிருக்கு. கோமதி கதாபாத்திரத்தில் ரசிகர்கள் என்னை ஏற்றுக்கொண்டார்கள். ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண் என்னிடம் வந்து, கோமதி இனி நீ இப்படியே இருந்துக்கோ, மருமகள் கிட்ட உன் அதிகாரத்தை நீ கொடுத்து விடாத அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம சமையல் அறையை எந்த காரணம் கொண்டும் உன் மருமகள் தங்கமயிலுக்கு கொடுத்து விடாதே அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டதுமே எனக்கு செம சிரிப்பு வந்துருச்சு. என்னடா நம்ம கேரக்டரை இவ்வளவு ஆழமா ரசிக்கிறாங்களா அப்படின்னு நானே யோசிச்சேன். அப்புறம் என் அம்மா கூட கோமதி கேரக்டர் பார்த்து விட்டு நீயா இப்படி எல்லாம் நடிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஷாக்கா இருந்தது அப்படின்னு அவங்களுக்கு நடந்த சம்பவத்தை இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இவங்க கேரக்டர் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கேரக்டர் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.